இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். இப்படி நீ குளிருமின்றி அனலுமின்றி வெதுவெதுப்பாய் இருக்கிறபடியினால் உன்னை என் வாயினின்று வாந்தி பண்ணி போடுவேன். வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். ஒரு பெரிய மைதானத்தில் குறுக்கே ஒரு தடுப்பு போடப்பட்டிருந்தது. அதில் ஒரு பக்கம் இயேசு கிறிஸ்து நின்று ஜனங்களை அழைத்துக் கொண்டிருந்தார். மறுபக்கம் சாத்தான் நின்று அநேகரை தன் பக்கமாக அழைத்துக் கொண்டிருந்தான். இரண்டு பக்கமும் மக்கள் வந்து சேர்ந்து கொண்டிருந்தனர். இது கொஞ்ச நேரமாக போய்க் கொண்டிருந்தது. திடீரென்று ஒருவன் இந்த பக்கமும் சேராமல் அந்த பக்கமும் சேராமல் வைக்கப்பட்டிருந்த வேலியின் மேல் போய் ஏறிக்கொண்டான். சிறிது நேரத்தில் இயேசு கிறிஸ்துவும் அவரோடு இருந்த மக்களும் மறைந்து போனார்கள். அப்படியே சாத்தானும் அவனோடு இருந்தவர்களும் மறைந்து போனார்கள். வேலியின் மேல் இருந்தவன் மாத்திரம் அப்படியே இருந்தான். சிறிது நேரத்தில் சாத்தான் அங்கு எதையோ தேடிக்கொண்டு வந்தான். வேலியின் மேல் இருந்தவன், என்ன தேடுகிறாய் என்று கேட்டான். சாத்தான், ஓ, நீ இங்குதான் இருக்கிறாயா? உன்னை தேடித்தான் நான் வந்தேன் என்றான். அப்போது வேலியின் மேல் இருந்த மனிதன், ஏன் என்னை தேடுகிறாய்? நான் வேலியின் மேல் இருக்கிறேன். நான் உனக்கும் சொந்தமில்லை, இயேசுவுக்கும் சொந்தமில்லை என்று கூறினான். அதற்கு சாத்தான், அது சரிதான், ஆனால் வேலி எனக்கு சொந்தமானது என்று கூறினான். ஆம், எனக்கு அருமையானவர்களே, நாமும் கூட அநேக வேளைகளில் இப்படித்தான் இரண்டும் கெட்டான் நிலைமையில் காணப்படுகிறோம். கிறிஸ்தவர்களுக்குள் கிறிஸ்துவை பற்றிய தரிசனமும் உலகத்தை வெறுத்து கர்த்தரை மாத்திரம் பற்றி கொள்ளும் தரிசனமும் இருந்திருந்தால் இந்நேரத்தில் இந்தியா இயேசுவை சந்தித்திருக்கும். ஆனால் அநேக கிறிஸ்தவர்களால் உலகத்தையும் விட முடியவில்லை, இயேசுவையும் விட முடியவில்லை. இரண்டுமே வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். கிறிஸ்து நமக்காக கல்வாரியில் இரத்தத்தை சிந்தியது நாம் ஏதோ ஒரு வாழ்க்கை வாழ வேண்டிய அல்ல, நாம் அவருக்குள் வாழ வேண்டும் என்பதற்காகவே. அவருடைய விலையேறப்பெற்ற இரத்தம் சிந்தப்பட்டது நாம் ஏனோதானோ என்று வாழ்வதற்காக அல்ல, நாம் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று வாழ்வதற்காகவே. தேவனுடைய ஒரே பேரான குமாரனுடைய இரத்தம் சிந்தப்பட்டது நாம் உலகத்திற்கும் வாழ்ந்து கொண்டு கிறிஸ்துவுக்கும் வாழ்ந்து கொண்டிருப்பதற்காக அல்ல, நான் வாழ்ந்தால் அவருக்காகவே வாழ்வேன் என்று வைராக்கியமாக வாழ்வதற்காகவே. ஆம் பிரியமானவர்களே, இரண்டு எஜமான்களுக்கு ஊழியம் செய்ய ஒருவனாலும் கூடாது. நாம் ஒரு காலை சேற்றிலும் ஒரு காலை மேட்டிலும் வைத்துக் கொண்டிராதபடி கர்த்தரையே முழு மனதோடு பின்பற்றுவோம். உலகமும் அதன் ஆசை இச்சைகளும் ஒரு நாள் ஒளிந்து போய்விடும். அதை பின்பற்றி போனவர்களும் அப்படியே போய்விடுவார்கள். ஆனால் கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்களோ என்றென்றும் அழியாமல் நித்திய நித்தியமாய் கர்த்தரோடு வாழுவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம்.
எங்களை அதிகமாய் நேசித்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா இரண்டு கெட்டா நிலைமையிலே அல்ல தகப்பனே, அப்பா இந்த உலகத்தின் வேஷங்கள் கடந்து போகக்கூடிய ஒன்று ஆண்டவரே, இந்த உலகத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் அப்பா கிறிஸ்துவை மாத்திரம் பற்றி பிடித்து கொண்டு அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே கிறிஸ்துவை பிரதிபலிக்கிறவர்களாக எங்களை நீ நடத்த வேணுமாய் ஜெபிக்கிறோம். ஆவியிலே எங்களை அனலாய் மாற்றுவீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன்.